It's about சினிமாவில் இந்த படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட episode four இன்னைக்கு சண்டே எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ சண்டே எபிசோடோட ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ இந்த எபிசோடில் வந்து பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக என்ன தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து ஃபன் ரிலேட்டடாக வந்து நம்மளை சிரிக்க வைக்கிற மாதிரி காமெடிஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது பார்க்க முடிஞ்சது. ஸோ சாட்டர்டே எபிசோடில் கூட நேற்று விடிவி சார் வந்து நிறைய ஃபன் பண்ணியிருந்தார். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து எனக்கு பெருசாக வந்து ஃபன்னாக தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளர் பண்ணுறாங்க. ஸோ அது ஏன்னு தெரியல. ஸோ அந்த ஸ்பான்சர்ஸ் எல்லாம் மாறிட்டாங்களா இல்லை என்ன விஷயம்னு தெரியல. அது வந்து பயங்கர ஒரு டிஸ்ட்ரா டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதும் வந்து ஒரு விஷயம் வந்து தோணுச்சு. ஸோ அதை தாண்டி இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே வந்து அட்வான்டேஜ் டாஸ்க்கு. ஸோ இந்த அட்வான்டேஜ் டாஸ்க்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாவு வந்து கொடுத்துருவாங்க குக் அண்ட் கோமாளிகளுக்கு. ஸோ அந்த மாவை வச்சு அவங்க வந்து மீன் ஷேப்பில் வந்து சப்பாத்தி செய்யணும். ஸோ மாவை வந்து பிசையிறது அண்டு அதை உருட்டுறது எல்லாமே வந்து குக் பண்ணணும். அந்த மீன் ஷேப் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கோமாளிகள் வந்து பண்ணணும். எந்த டீம் வந்து அதிகமான மீன் ஷேப் வந்து கொண்டு வராங்களோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வின்னர் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுறது கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே மீன் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதில் அதிகபட்ச மீன்கள் வந்து செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா சுஜிதா அண்ட் கேமி இவங்க காம்போ தான். ஸோ இருபத்தி ஏழு மீன் கிட்ட வந்து செஞ்சிருந்தாங்க. ஃபைனலாக அட்வான்டேஜ் டாஸ்கோட வின்னர் வந்து பார்த்திங்கன்னா சுஜிதா அண்ட் கேமி. இவங்களுக்கு அட்வான்டேஜ் வந்து ரெண்டு அட்வான்டேஜ் வந்து கொடுக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, இப்போ நெக்ஸ்ட்டு நடக்க போகிற டாஸ்கில் வந்து ஹிண்டரன்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அந்த ஹிண்டரன்ஸில் வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னா வந்து அதில் அஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும். ஸோ பாதி பண்ணால் போதும். ஸோ எந்த ஹிண்டரன்ஸ் கொடுத்தாலும் அதில் வந்து மற்ற மற்ற பேருக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் கொடுக்குறாங்கன்னா இந்த பேர் வந்து அந்த அஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ். அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நெக்ஸ்ட்டு டாஸ்கில் வந்து அவங்க எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு டிஷ் வந்து கொடுக்க போகிறாங்க. அதை வந்து குக் பண்ண போகிறாங்க எல்லா குக்கும் கோமாளிகளும் சேர்ந்து. அதில் வந்து இவங்க சுஜிதா வந்து யாரை வந்து ஒரு காம்படிட்டராக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு டிஷ்ஷை வந்து செய்ய சொல்லி வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி அவங்க சூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா Priyanka. ஏன்னா Priyanka வந்து நேற்று சாட்டர்டே எபிசோடில் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் Priyanka தான் எனக்கு டஃப்பாக தெரியுறாங்க அப்படிங்கிறனால நான் Priyanka வுக்கு அந்த எக்ஸ்ட்ரா டிஷ்ஷை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சவால் விட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து ரெண்டு அட்வான்டேஜ் டாஸ்க்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது, மெயின் டாஸ்க்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெயின் டிஷ் வந்து குக் பண்ணுறதுக்காக வந்து கோமாளிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய மீன் வகைகள், இறால், இந்த மாதிரி ஆக்டோபஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்னென்னமோ வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து கோமாளிகள் தான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதை வந்து கோமாளிகள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து குக் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பத்து டிஷ்ஷையும் ஒன்றா வச்சு டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ சொல்கிறாங்க. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ட் செஃப் தாமு அவர்கள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கமெண்ட்ஸ் வாங்கினது யார் அப்படின்னா Dhivya Duraisamy அண்ட் Kuraishi இவங்க பேர் தான். ஸோ Dhivya Duraisamy தான் வந்து செஃப் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பயங்கரமான ஒரு பாராட்டு வந்து பாராட்டியிருந்தாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ட் செஃப் தாமு ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான ஒரு பாராட்டுக்களை வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான ஒரு வின்னராக வந்து Dhivya Duraisamy அண்ட் Kuraishi வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரைஸஸ் வந்து வந்தது, ஏசி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ப்ரைஸஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா Dhivya Duraisamy க்கு ஒரு காம்படிஷனாக வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக கூட நின்னது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Priyanka. ஸோ Priyanka வந்து ரெண்டு டிஷ் கொடுத்தாலும் அதை வந்து பர்ஃபெக்டாக வந்து சூப்பராக செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு அப்ரிசியேஷன். இப்போது இவங்க ரெண்டு பேரையும் Priyanka and Pugazh and Kuraishi and Dhivya Duraisamy இவங்க நாலு பேரையும் நிற்க வச்சு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதில் யார் வின் பண்ணாலும் வந்து கோச்சிக்காதீங்க, ஏன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் வந்து டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து Dhivya Duraisamy வின்னர் அப்படிங்கிறத வந்து கொடுக்குறாங்க. ஸோ Priyanka ஒன் செகண்ட் வந்து கடைசி வரையும் டஃப் கொடுத்தது வந்து செம்ம அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா யூஸ்வலாக எலிமினேஷன் இருக்கும். பட் இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா இப்போது இந்த இன்னைக்கு எபிசோடில் வந்து யார் வந்து கொஞ்சம் லோ ஸ்கோர் வாங்குறாங்களோ அவங்க வந்து டேஞ்சர் ஜோனுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ட் டேஞ்சர் ஜோனில் என்ன இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணல. பட் டேஞ்சர் ஜோன் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் டேஞ்சர் ஜோன் போனாங்க. யார் அப்படின்னா வந்து அக்ஷய் கமல் அண்ட் சுனிதா இவங்க ரெண்டு பேருக்கும் டேஞ்சர் ஜோனுக்கு வந்து போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எபிசோடோட கம்ப்ளீட்டான ஒரு ரிவ்யூ. பட் ரொம்ப ஒரு காமெடி வைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.